சார் இது வந்து ரெட் சாயில் இடம் சார். ஐம்பத்தி நாலு சென்ட்டு. நேற்று இதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கேன் சார். வெளியேற்றணும், இதெல்லாம் அப்ரூவ் படுத்தணும். ஃபுல்லாக ரெட் சாயில் சார். இது பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டிய சைட்டு சார். தண்ணி வளம் எல்லாமே பக்காவாக இருக்கும் சார். பக்கத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பக்கா புஞ்ச இடம் தான் சார். ஃபுல்லாக ரெட் சாயில் மண் சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க சார் சென்ட்டு. உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாவது கிலோமீட்டர் சார் நமக்கு இந்த சைட்டு வந்துடும். நல்லா ஸ்கொயராக இருக்குது சார் இந்த ஃபீல்டு. பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா தோப்பு வச்சுருக்காங்க. இது மொத்தம் வெளியே ஏற்றிட்டா நமக்கு ஸ்கொயராக வந்துடும் சார். நேற்று தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இது இந்த எல்லாத்தையும் வெளியேற்றி நான் போட்டுருவோம் சார். ஐம்பத்தி நாலு சென்ட் சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி அஞ்சாயிரரூபா சென்ட்டு சொல்கிறாங்க. உத்திரமேரூர் ஒன்றியம் சார். இது பார்த்தீங்கன்னா பூந்தண்டலம் வில்லேஜில் வரும். டைரக்டு ஓனர் சார். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் ஒன்றியம், பூந்தண்டலம் வில்லேஜ், காஞ்சிபுரம் மாவட்டம் சார். உத்திரமேர்லேருந்து ஆறாவது கிலோமீட்டரில் சைட்டு வந்துடும். நம்ம சைட்டு ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஏக்கரில் பெரிய லேஅவுட்டு போட்டிருக்காங்க சார். அந்த லேஅவுட்டு ஒட்டி தான் அந்த சைட்டு. இப்போ காமித்து ஃபுல் பவுண்ட்ரி சார். இந்த க்ளீன் பண்ணதெல்லாம் எடுத்து போடணும் சார், கொளுத்தி விடணும். இது பக்கத்தில் அந்த கொய்யா தோப்பு சார். ஃபுல்லாக ரெட் சாயில் சார். ஐம்பத்தி நாலு சென்ட் சார். ரேட்டு முப்பத்தி அஞ்சாயிரரூபா. லேஅவுட்டு ஒட்டிய இடம் சார் இது. பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டம் சார். பூந்தண்டலம் வில்லேஜ். பார்த்தீங்கன்னா நம்ம உத்திரமேரூர் டு வந்தவாசி போகிற ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்துடும் சார். ஸ்டேட் ஹைவேலேருந்து நாலாவது கிலோமீட்ரு.
ஃபுல்லாக ரெட் சாயில் சார். பார்த்தீங்கன்னா எல்லாம் செலவோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபாயில் இது முடிஞ்சிடும் சார் உங்களுக்கு.
வீட்டு கழனி ஓட்டினா கூட பக்கத்தில் ஒரு கழனி இருக்குது. அந்த கழனி வந்து அந்த கழனி வந்து
பார்த்தீங்கன்னா இது ஒரு பிளாட் ஒன்று நமக்கு முன்னாடி இருக்குது, இதையும் வாங்கணும் சார். இதுவும் நம்ம ஓனர்கிட்ட தான் இருக்குது. இது மட்டும் ஸ்கொயர் ஃபீட்டு முந்நூறுரூபா சார். ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம்.
இது வந்து பார்க்கு. நம்ம பிளாட்டுக்கு பக்கத்தில் பார்க். இந்த பிளாட்டோட பார்க் இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா சத்தியம் ப்ரமோட்டாஸ் க்ரீன் சிட்டி லேஅவுட் ஒட்டி சார் சைட்டு.
அதனால நம்ம பக்கத்துக்கு லெஃப்ட் ரைட் சைடில் பார்க்கு.
இது அந்த லேஅவுட் வழி சார் வரது.
இன்னொரு வீடு வர மாதிரி, பிளாட் வர மாதிரி. நாலு. சரி, நான் ம். ம்.